நான் வந்து இந்த கோணப்புல நலன்புரி நிலைய தலைவர். நான் எங்களோட சொந்த இடம் வந்து மயிலிட்டி பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை, ஊரணி இந்த விடுவிக்கப்படாத இடங்கள்ல இருந்து தொடர்ந்து நலன்புரி நிலையத்தில் நான் இருக்கிறோம். இங்கே வந்து பலதரப்பட்ட அரசியல் கட்சிக்காரர் எல்லாம் வந்து போயினோம். பெரும்பாலும் எங்களோட நின்று இங்கே கூடுதலாக வேலை செய்கிறது அங்கஜன் அண்ணா. இப்போ ஒரு 7 வருஷமாக தொடர்ந்து தன்னால் முடிஞ்ச சிறு சிறு வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த கரண்ட் வந்து இன்றைக்கு முழுமையாக வலிவடக்கில் இருக்கிற நாலஞ்சு முகாமுக்கும் முழுமையாக இந்த கரண்ட் இந்த வேலை திட்டத்தை ஒரு 8 மாதமாக தொடர்ந்தும் பெரிய இடையூறுகள் நடந்த போதும் அந்த இடையூறுகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு முறையும் வந்து தீர்த்து வைத்து இப்போ கடைசி முறையாக இன்றைக்கு கரண்ட் எங்களுக்கு வழங்கப்படுது. எங்களோட மக்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நாங்கள் அன்னையை கேட்டு நாங்கள் எங்களுக்கு அரிசி, மா, சீனி, பருப்பு போன்ற சாமான்கள் ஒன்றும் வேண்டாம், எங்களை மீள் குடியேற்றம் தான் எங்களோட வாழ்வாதாரம். எங்களோட ஊருக்கு நாங்கள் போனால் தான் எங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தலாம். நாங்கள் 25 வருஷமாக தொடர்ந்தும் நலம்புரி நிலங்கள்லாம் இருக்கிறோம் என்று கேட்க அவர் சொன்ன வார்த்தை என்னென்றால், உங்களுக்கு நிரந்தர தீர்வும் உங்களோட பிள்ளைகளுக்குரிய வேலை திட்டங்களை மட்டும் நான் பெற்றுத் தருவேன். மற்றும்படி உங்களுக்கு தகரமோ அரிசியோ அதுகள் எல்லாம் நீங்கள் கேட்டாலும் தரமாட்டேன். அப்படியான அரசியல் கட்சியிலிருந்து தான் வரையில முழுமையானது வந்து உங்களை முழுமையான ஒரு வேலை திட்டம் செய்து உங்களை மீள் குடியேற்றம் செய்கிறதும் உங்களோட பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்று தரதும் தான் தன் முழுமையான நோக்கம். மற்றது வந்து எங்களோட மக்கள் சார்பா இந்த இடமேந்து இப்போ இந்த கரண்ட் கிடைக்கிற அனைவரும் சார்பா இதுக்கு நாங்கள் நன்றியை செலுத்துகின்றோம். தொடர்ந்து அவர் இந்த தேர்தலில் வந்து போட்டியிடுறார். அவர் வெல்லணும் என்று நாங்கள் அனைவரும் பெரும்பாலும் எங்களால் முடிஞ்ச முயற்சியை எங்களால் இயலக்கூடிய நாங்கள் எல்லாம் எடுப்போம்ன்றதை கூறிக்கொள்கிறோம். நாங்கள் எங்களோட அடுத்த கட்டமாக அண்ணன் நேற்றைக்கு பேப்பரில் அறிக்கை விட்டிருக்கிறார் என்னென்றா, கடல் வளங்கள் தோட்ட வளங்களை சார்ந்து வாழ்கிற மயிலிட்டி பலாலி காங்கேசன்துறை மக்கள் அவியலை கொண்டு வேறு இடத்துல இருத்தினா அவியல் வாழ இயலாது. அவையண்ட சொந்த இடத்தை கொடுத்தா தான் அவியல் பெரும்பாலும் வாழலாம் என்று சொல்லியிருக்கிறார். பேப்பரில் நாங்கள் பார்த்து நாங்கள் அவற்றை முயற்சி எங்களுக்காக வெற்றி பெறணும்ன்றதை நாங்கள் எல்லாரும் இடம்பெயர்ந்திருக்கிற மக்கள் அனைவரும் நாங்கள் விரும்புகிறோம்.
இந்த 90ஆம் ஆண்டு வந்த நாள் பிடிச்சி இந்த மக்களுக்கு கரண்ட் இல்லைண்ணே. படிக்கிற பிள்ளை இந்த வசதி ஒன்றும் இல்லை. எங்களுக்கு அங்கேயும் தம்பி ஒரு வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு வருஷம் வரும் சொல்லிக்க சொன்னவர் நான் இருக்க மட்டும் உங்களுக்கு இந்த வசதி எல்லாம் செய்து தரேன். அதே மாதிரி இப்போ அந்த கரண்டை செய்து தந்திருக்கிறார். நாங்கள் வருஷம் பூரா அவருக்கு நன்றி கூறுறோம். ஏன்னா எல்லா பிள்ளைகளும் உள்ள ஆர்டர் உள்ள படிக்கிற இருக்குது. நாங்கள் 5 வீடு எரிச்சா 50 வீடு மெரிக்காது. ஊசி குத்தி கரண்ட் எடுத்தவனுக்கு இன்றைக்கு 50,000 கட்டுறான். இந்த அங்கேயும் தம்பியும் எங்களை கைவிடாமல் வந்து இடக்கிட்ட வந்து வீட்டை வந்து பார்ப்பார். சமைக்காத பிள்ளைக்கு உதவி செய்வார். கரண்ட் தான்னு சொல்லி கரண்ட் தந்துருக்கிறார். படிக்கிற பிள்ளைக்கு கொப்பியர் பேனியர் கொடுத்துருக்கிறார், சைக்கிள் கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி இப்போ ரெண்டு பக்கம்தான் எங்களை வந்து இடக்கிட பார்க்குற மற்ற ஒரு அரசியல்வாதியும் எங்களுக்கு பாறையில்.
எங்களுக்கு முக்கியமாக நாங்கள் எதிர்பார்த்து வந்தால் கூட்டணி எங்களுக்கு உதவி செய்ய மாட்டோம். ஒரு நாள் கூட அவர் நாங்கள் சந்திக்க முடியலா போச்சு. நாங்கள் அவங்க சந்திக்கலான்னு நாங்கள் தலைவர் போய் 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 எல்லாரையும் கும்பிட்டாலும் பதிவு வாங்கலையா, ஒரே பதிவு. ஏன்னா அதுதான் இதுதான் ஒன்றும் கொடுக்குறேல தம்பி சொன்னா சில வீட்டில் கஞ்சியை காய்ச்சினா அடுத்து நான் சமைக்கிறேன். நல்லது. என்ன அங்கே தம்பி இப்போ 5-6 வருஷமா எங்களை தான் பார்த்து கொண்டு இருக்காரு. எங்களை கஷ்டங்களுக்கு மாதிரி கேட்பாரு, அந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு உபகரணங்கள் கொடுப்பாரு. பரவாயில்லை எங்கள் ரெண்டு பக்கம் மற்றவங்க உங்களுக்கு தேடுறது இல்லை நாங்கள். சரி, நன்றி அண்ணா.
இப்போ என்னென்னா நான் என்னை பற்றி ஏற்கனவே அறிமுகப்படுத்தியுள்ளேன். நாங்கள் யுத்தம் தொடங்கின காலம் பிடித்து எங்களை யுத்தத்தின் நேரம் யுத்தம் என்ற ஒரு செயல்பாடு அழித்து கொண்டிருந்தது. எங்களை முழுமையாக எங்களையும் எங்கள் மக்களையும் அழித்து கொண்டிருந்தது. யுத்தம் முடிஞ்ச பிறகும் 25 வருஷமாக தொடர்ந்த யுத்தம் முடிஞ்ச பிறகும் தொடர்ந்து நாங்கள் கண்ணுக்கு தெரியாத விஷக்கிருமிகள் மாதிரி எங்களோட கலாச்சாரமும் நாங்களும் தமிழர் என்றது நாங்கள் அழிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ எங்கள்ட முழுமையான இடம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வெளிவடக்கு இடம்பெயர்ந்து நாங்கள் இருக்கிற மாதிரி எங்கெங்க இடம்பெயர்ந்து இருக்கிறோமோ அவ்வளோ பேருக்கும் அதே வலியும் அதே அழிவும் தான் ஏற்படுத்தி கொண்டு இருக்கு. பலதரப்பட்ட அரசியல் கட்சிக்காரர் எங்களோட தமிழ் மக்கள் நம்பின நல்லாட்சி, நல்லொழுக்கம், நல்ல திட்டம் என்று சொல்லி வந்த கட்சிக்காரர் ஒருதரும் எங்கள்ட மக்களை பற்றி சிந்திக்கவும் இல்லை. தொடர்ந்து எங்களோட மக்களின் உரிமையை உரிமையை உரிமை உரிமை என்று சொல்லி மக்களின் ஒரு 100க்கு 5 விதமான உரிமையை கூட இன்னும் சரிவர பெற்று தரையில. இந்த ஆட்சி இந்த முறை நடக்கிற இந்த தேர்தலில் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை வெண்டாதான் எங்களோட உரிமை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணலாம் என்று சொல்லி Angajan Ramanathan போன்ற கட்சிக்காரர் சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் என்று கேட்டால், நாங்கள் யாரோடையும் சண்டை பிடிச்ச ஒன்றையும் சாதிக்க இயலாது. இணக்கமாக போனால் தான் எங்களோட வாழ்வாதாரங்கள், எங்களோட மக்களோட பிரச்சனைகள், மீள் குடியேற்றங்களை பற்றி கதைச்சு அதில் ஒரு தீர்வு காணலாம் என்று Angajan Ramanathan எங்களோட சந்திக்க எல்லாம் சொல்லுவார். என்னட்ட அரிசி பருப்பு சீனி கண்டு வராதேங்க, உங்களுக்கு முழுமையான ஒரு மாற்றம், முழுமையான ஒரு மீள் குடியேற்றம் பெற்று தரதுன்ற நோக்கம்தான் என்னுடைய நோக்கமும். அப்போ நாங்கள் இப்போ என்னண்டா எல்லாரும் நினைக்கிறோம் என்னண்டா, ஒவ்வொரு முறையும் தேசியம் தேசியம் என்று கதைக்கிறவையோட நின்று எங்களுக்கு ஒரு நிலப்பாடும் ஒரு மாற்றமும் வரையில. இந்த முறை என்றாலும் இந்த தேசியம்ன்றதை நிப்பாட்டி, தேசியம்ன்றது தமிழற்ற ஒரு உணர்வு, அதை நாங்கள் எந்த காலமும் ஒரு தமிழ் மகனும் மறக்க இயலாது, தமிழனா பிறந்தவன் யாரும் மறக்க இயலாது. எங்களுக்கு தேவை வந்து இனி யுத்தம் முடிஞ்ச பிறகு ஒரு சமகால தீர்வு, அந்த தீர்வை முழுமையாக பெற்றுத்தரக்கூடியதா இப்போ எங்களோட மக்களோட இடம்பெயர்ந்த மக்களோட நின்று கூடுதலாக எந்த நேரமும் அண்ணியண்டு போனால் தம்பியண்டு சொல்லி கதைக்கக்கூடிய மனப்பான்மை உள்ள ஒரு அரசியல் கட்சிக்காரால் தான் Angajan Ramanathan. நான் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு காசை வேண்டி போட்டோ ஒரு அவரால் ஒரு பிரியோசனப்பட்டு போட்டோ சொல்லல. ஏனென்றால் எங்களை நாங்கள் விலை போன ஆக்களும் இல்லை. என்ன காரணம் என்று கேட்டால் நாங்கள் இப்பவும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் முகாமுக்கு இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு கட்சிக்காரருக்கு முன்னாலேயும் திரிஞ்சு நாங்கள் வேண்டி போட்டு இப்படி கதைக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த இடம்பெயர்ந்த நிலம்புரியத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க மாட்டோம். நாங்கள் சாப்பாட்டுக்கே பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்களில் நானும் ஒரு ஆள் தான். நாங்கள் இப்போ முழுமையாக வந்து Angajan Ramanathan நம்புறோம். என்னென்னா எங்களோட ஒரு சில பிள்ளைகளுக்கு இப்போ வேலை வாய்ப்பு செய்து தந்திருக்கிறார். தொடர்ந்தும் எங்களுக்கு வேலை வாய்ப்பு செய்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார். எங்களுக்கு மீள் குடியேற்றம் தான் அவர் நாங்கள் விரும்பி கேட்டதும் அவர் ஏற்றுக்கொண்ட பதிலும். எங்களை அந்த தொடர்ந்தும் கண்ணுக்கு தெரியாத விஷக்கிருமி அழிக்கிற மாதிரி இந்த வருஷம் என்றாலும் நாங்கள் எங்களோட மண்ணுக்கு போகிறதுக்கு சரியான ஒரு தீர்வை தந்து எங்களோட சொந்த இடங்கள், எங்களோட சொந்த பாடசாலை, சொந்த கோயிலில் நாங்கள் போய் தோளோட தோள் நின்று எங்களோட தெய்வங்களை தூக்கி சுமக்க வைக்கிற கடமை வந்து Angajan Ramanathan முழுமையாக அதில் கருத்து முழுமையாக எங்களோட வலி எனக்கு மட்டுமில்லை, எங்களோட வலிவடக்கு மக்கள் இடம்பெயர்ந்து வந்து வேறு வேறு இடங்கள்ல இருந்து கோயிலில் உரிமை இல்லாமல், ரோட்டில் உரிமை இல்லாமல், காணியில் உரிமை இல்லாமல் பெரிய ஆதங்கங்கள் கவலையோடு இருக்கிறோம். எங்களுக்கு கோயிலுக்கு போனால் சரியான ஒரு தீர்வு கிடைக்காது. அதை நாங்கள் மனசில் கொண்டு நாங்கள் இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு எங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன சின்ன கோயில்களை வச்சு எங்களால் முடிஞ்ச பூசைகளை செய்து வாழ்ந்து கொண்டு வரோம். ஆனால் எங்களை பெரிய பெரிய பாரம்பரியமான கோயில்களை விட்டு போட்டு நாங்கள் அனாதைகள் மாதிரி ரோட்டில் எங்கட சமுதாயங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டு நிற்குது. இந்த முறை என்றாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றி ஒன்று அண்ணன் ஈட்டவனும் அதுக்கு பிறகு நாங்கள் சண்டை பிடிச்சு எங்களை கொண்ட ஊரில் விடணுமென்று நாங்கள் ஆதங்கமாக நிற்கிறோம். நாங்கள் எல்லாரையும் நம்பி நம்பி தேசியம் என்று நம்பி எல்லாம் ஏமாந்தது காணும். நான் மட்டும் இல்லை, எங்கட மக்கள் எல்லாம் இப்படி படிக்காத மக்கள் கூட இப்போ அரசியலை பற்றி சிந்திச்சு மக்களுக்கு சரியான தெளிவோடான் இருக்கணும். நாங்கள் இந்த முறை சரியான தெளிவாக தான் வாக்கு நிலையத்துக்கு செய்து சென்று வாக்களிப்போம் என்றதை முழுமையாக கூறிக்கொள்கிறேன்.